அன்பானவர்களே, நமது MIZPAH MISSION CENTRE-இல் வருகிற நவம்பர் ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை ஏ டு இசட் பிரேயர் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணிக்கு நமது MIZPAH MISSION CENTRE-இல் இந்த ஜெபம் நடைபெறுகிறது. உலக கிறிஸ்தவ வரலாற்றில் முதல் முறையாக. என்னங்க புதுசாக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆம், நம்ம பெயரில் ஏழில் ஆறு ஏழில் ஆரம்பித்து செட்டில் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருடைய பெயரை கொண்டு நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உதாரணத்துக்கு முதல் நாளிலே ஏ என்கிற பெயரில் நாம் ஜெபிக்கிறோம். அதைத் தொடர்ந்து பி, சி என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பொதுவான ஜெபத்தை நாம் ஏறெடுக்கிறோம். ஆகவே இந்த ஜெப நிகழ்விலே நீங்கள் பங்கு பெறுங்கள். இது நமது யூடியூப் சேனலில் நேரடியாக நாங்கள் ஒளிபரப்புகிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இணைந்து ஜெபிப்போம். பெரிய மாற்றத்தை நாம் காண்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.